ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து வழக்கு சென்னையில் இருக்கும் குடும்ப நல நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்நிலையில் ரவிமோகன் ஆர்த்தி நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராகி ஆளுக்கு ஒரு விண்ணப்பத்தை நீதிபதி தேன்மொழியிடம் சமர்ப்பித்தார்கள். தனக்கு விவாகரத்து ஏன் வேண்டும் என அந்த விண்ணப்பத்தில் குறிப்பிட்டிருந்தார் ரவி. ஆர்த்தியோ தனக்கு ரவியிடம் இருந்து மாதம் மாதம் ஜீவனாம்சமாக ரூபாய் நாற்பது லட்சம் வேண்டும் என கேட்டிருக்கிறார். ஆர்த்தி ரூபாய் நாற்பது லட்சம் கேட்ட நிலையில் சினிமா ரசிகர்களோ ரவி மோகனின் தெரபிஸ்டான கெனிஷா பிரான்சிஸ் இன்ஸ்டாகிராமில் என்ன சொல்ல போகிறார் என ஆவலாக காத்திருந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியே அவர் இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டிருக்கிறார். ஒரு ஸ்டோரியில் தான் சந்தோஷமாக சிரித்த போது எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு க்ரோ க்ளோ ஃப்ளோ என்கிற பாடலை பின்னணியில் ஒலிக்க செய்தார். புதிய முகம் படத்தில் வந்த கண்ணுக்கு மையழகு பாடலை பாடி அதையும் இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டுள்ளார் கெனிஷா பிரான்சிஸ். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு என பாடியிருக்கிறார் கெனிஷா. அந்த பாடலை கேட்டவர்களோ அடடா, கெனிஷாவின் குரல் ரொம்ப நன்றாக இருக்கிறதே என பாராட்டியிருக்கிறார்கள். மேலும் இது ஆர்த்திக்கு கெனிஷா கொடுத்திருக்கும் பதில் என்கிறார்கள். ரவிமோகன் கண்ணுக்கு எப்பொழுதும் நான் தான் அழகு என சொல்லதான் அந்த பாடலை பாடி வெளியிட்டிருக்கிறார். கெனிஷாவின் இந்த பாடலுக்கு ஆர்த்தி என்ன பதில் அளிக்க போகிறாரோ என்கிறார்கள் ரசிகர்கள். ஆனால் இனிமேல் இன்ஸ்டாகிராமில் எந்தவித விளக்கமும் அளிக்கப் போவது இல்லை என தன் கடைசி அறிக்கையில் தெளிவாக கூறிவிட்டார் ஆர்த்தி ரவி என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தில் ஆஜரான வேகத்தில் நியூஸ் வருகிறது என இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டார் ரவி மோகன். விவாகரத்து பற்றி தான் ஏதோ சொல்ல போகிறார் என அனைவரும் காத்து கொண்டிருந்த நிலையில் விளையாடலாம் வாங்க என பந்துடன் ஒரு வீடியோ வெளியிட்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி முக்கிய அறிவிப்பு வருகிறது என கூறியிருக்கிறார். அவர் சொல்வதை பார்த்தால் ஏதாவது விளையாட்டு அணியை வாங்கியிருக்கிறார் போன்று என பேச்சு கிளம்பியிருக்கிறது. ஆர்த்தி மாதம் ரூபாய் நாற்பது லட்சம் கேட்டிருக்கிறாராம். ரவிமோகனால் அவ்வளவு பெரிய தொகையை மாதம் மாதம் எப்படி கொடுக்க முடியும்? ரூபாய் நாற்பது லட்சம் என்பது ரொம்ப அதிகம். வேண்டாமா ஆர்த்தி, இந்த ஒரு விஷயத்தால் உங்களுக்கு எதிராக எல்லாம் திரும்பிவிடக் கூடும். ரூபாய் நாற்பது லட்சம் வேண்டாம் என்று நீதிபதியிடம் சொல்லி அந்த தொகையை குறைத்துக் கொள்ளுங்கள் ஆர்த்திமா என ரசிகர்கள் அறிவுரை வழங்கி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.